ஒரு அற்புதமான விழாவிலே வருடந்தோறும் கலந்து கொள்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதற்காக பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவினை, பாரதியார் விழாவை, நினைவு நாள் விழாவை இன்றைக்கு மும்பையிலே எல்லாரும் மறந்தாச்சு, தமிழ் சங்கங்களும் மறந்தாச்சு. நூற்றுக்கணக்கான தமிழ் சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் பாரதி என்றால் தமிழ், தமிழ் என்றால் பாரதி. அப்படிப்பட்ட ஒரு பாரதியார் விழாவை இன்றைக்கு தமிழ் சங்கம் மறந்துட்டு, டோம்பிவலி தமிழ் சங்கத்தையும் சேர்த்து தான் சொல்றேன், ஏன்னா அங்க உள்ள நிர்வாகிகள் வந்திருக்காங்க. ஆக ஆனால் விடாப்பிடியாக பாரதியார் விழாவை அந்த தமிழ் விழாவாக நாங்கள் நடத்தி காட்டுவோம் என்று தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற சவுத் இந்தியன் பள்ளியினுடைய நிர்வாக தலைவருடைய ஐயா ரங்கநாதன் அவர்களுக்கு உங்க சார்பாக கைத்தட்டுவோம். மணி 12 ஆயிட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாம். ஆமா, ஏன்னா கை தட்டிக்கிட்டே இருங்க, அப்பதான் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும்ல, அதுக்காக. அதன் பிறகு இங்க ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்திய கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களே, செயலாளர், அற்புதமான உரையை நிகழ்த்தினார். ரொம்ப கவலைப்பட்டார் தமிழர்களை பற்றி, எங்க ஸ்கூல்ல வந்து படிக்க வரலையே அப்படின்னு வருத்தப்பட்டார். நான் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளை அபிராமி பொண்ணு இங்க படிச்சவங்க தான். இங்க படிச்ச காரணத்தினாலே உடனே வேலையை சேர்த்துக்கிட்டாங்க. படிச்சு முடிச்ச உடனே அந்த சர்டிபிகேட்ல இருக்குல்ல, SIW ஸ்கூல்னு இருக்கு, அதனால உடனே சேர்த்துக்கிட்டாங்க. அதே போல என் பையன் MSc IT படிச்சிருக்கிறான், இங்கேயும் படிச்சான் அங்கேயும் படிச்சான், உங்களுடைய காலேஜ்லயும் படிச்சான். இப்படி படித்த காரணத்தினால அவர்களுக்கெல்லாம் உடனே வேலை கிடைச்சது. ஆகவே நம்ம இங்க இருக்கிற இடத்தை விட்டுட்டு கையிலே வெண்ணெய் இருக்கும்போது நெய்க்கு ஏன் அலைவாங்க? ஐயா அழகாக சொன்னாரு, கையில இந்த வெண்ணெய் இருக்கு, உருக்குனா நெய்யாக போகுது, நீ ஏன் தெரு தெருவா பம்பாயில போனாலும் இதே சிலபஸ் தானே, எங்க போனாலும் இதே சிலபஸ் தான். அங்க வேணா கொஞ்சம் அதிகமா ரூபா வாங்குவாங்க. டோம்பிவலி டீ கடையில டீ குடிச்சா 10 ரூபா, தாஜ் ஹோட்டல்ல டீ குடிச்சா 500 ரூபா ஒரு டீ. அங்க டீ என்னது, அதே சக்கரை தான், அதே தேயிலை தானே, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்முடைய தமிழர்கள் என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், நமக்குள்ளே தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொள்கிறோம். ஆகவே நாம் இங்க வந்து டோம்பிவலியா, ஐயோ உள்ளூரா இருக்க, சென்னையில, அதாவது நம்ம பாம்பேல படிச்சிருந்தா 2 மணி நேரம் ஆகும் போகுது, வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும், ஸ்கூல் 6 மணி நேரம் ஆகும், எவ்வளவு கஷ்டம். ஆனால் இருக்கிற இடத்திலே டோம்பிவலி கல்யாண இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் எல்லாம் இந்த ஸ்கூலுக்கு வந்து படித்தால் மிக உங்களுக்கும் பயன் தரும், ஸ்கூலுக்கும் நல்ல பேர் இருக்கும், தமிழையே அழியாமல் காத்துக்கொள்ள முடியும். அதுதான் முக்கியம். ஐயா சொன்னார்கள் இல்லையா, தமிழ் அதாவது நிறைய மாணவர்கள் இருந்தால் தான் பள்ளிக்கூடம் நடத்த முடியும். ஒண்ணு, அது குறைய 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 அரசே யோசிக்கும், ஓஹோ தமிழ் ஸ்கூலுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, அதனால வேற ஏதாவது ஒரு மொழி ஸ்கூல்ல உள்ள புகுத்துங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பீவண்டியில ஒரு இடத்துல அப்படிதான் தமிழ் ஸ்கூல் ஆரம்பிச்சாங்க. அது முதல்ல 50, 40, 20, 15, 6 போய் கடைசியில் க்ளோஸ் ஆகும், முனிசிபாலிட்டி அது இல்லாமலே போய். ஆகவே உங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் தமிழ் ஸ்கூல்ல இங்க நல்ல சலுகைகள் இருக்கு தமிழர்களுக்கு என்று சொல்லி நீங்கள் வர வேண்டும் என்று ஐயா செயலாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வருத்தப்பட்டதுடைய நியாயம் நமக்கு நியாயமாகப்படுகிறது. அடுத்து இங்க அற்புதமான விழா, பாரதியாருடைய விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். பாரதியார் என்பவர் இன்றைக்கு அல்ல, 1921க்கு முன்பு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று பள்ளுபாடியவன் 30 வருடத்திற்கு பிறகு சுதந்திரம் கிடைத்தது. அவன் அன்றைக்கு ஆர்வம் சொன்ன அந்த ஆர்வம் பலித்தது. இன்னைக்கெல்லாம் தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடத்துல இப்ப பேசுறதுக்கு பயமா இருக்கு. ஏன் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க உங்களுக்கு. இப்ப சமீபத்தில் ஒரு ஆள் திருக்குறளுக்கு விளக்கம் சொன்னாரும் உள்ளே இருக்காரு. நீங்க டிவி வீடியோ பாக்குறவங்களா இருந்தா தெரியும், திருக்குறளுக்கு தான் விளக்கம் சொன்னாரு. ஆக ஆக அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல நம்ம ஸ்கூல்ல வந்து பேசுறது கொஞ்சம் பயமா இருக்கு. ஆகவே திருக்குறள் பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் பேசாமல் வேறு எங்கு பேசுவது? ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம இங்க வந்து சேர்ந்திருக்கிறோம். இங்க ஒரு கண்காட்சியை பார்த்தோம். இந்த கண்காட்சி அனைத்தும் தமிழிலே இருக்கிறது. இது ஒரு அருங்கண்காட்சியமாக இது தெரிகிறது, புதுமையாக இருக்கிறது. இந்த வருஷம் இதை புதுமைப்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப தமிழ் படிக்கணும்னா ஏன் யோசனை பண்றாங்க? ஆங்கிலத்துல 26 எழுத்து தான் இருக்கு, சாட்டா இருக்கு, நிறைய படிச்சுக்கலாம் அப்படின்னு. நம்ம தமிழ் 247 எழுத்து இருக்குன்னு நீங்க பிள்ளைகளை பயங்காட்டிடுறீங்க. நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இந்த 30 எழுத்தும் படிச்சா போதும், மற்ற எழுத்துல ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், வேற ஒண்ணுமே இல்லை. எழுத்தினுடைய அந்த இலக்கணம் என்னன்னா, ஒரு முட்டை சூழியம் என்று சொல்கிறார்களே, ஒரு முட்டை போட தெரிஞ்சிருக்கணும், ஒரு குறுக்கு கோடு போட தெரிஞ்சிருக்கணும், ஒரு நெடுக்கு கோடு போட தெரிஞ்சிருக்கணும், ஒரு பிறை வளைவு தெரிஞ்சிருக்கணும். இந்த நாலு தான் அடிப்படை. இந்த நாலு தெரிஞ்சாங்கன்னா நீங்க எழுதிடலாம். அதனால தான் முதல்ல டீச்சர் முட்டை போட சொல்லி கொடுப்பாங்க, பாத்தீங்களா? முதல்ல முட்டை போடணும், அழகா முட்டை போட்டாங்கன்னா உங்க கேள்வி எழுத்து அழகா வரும். ஆனா கடைசி வரை நம்ம முட்டையே போட்டுக்கிட்டு இருக்கிறோம், அது வேற பிரச்சனை. ஆக இப்படி இந்த 12 மெய்யெழுத்து 18 படிச்சீங்கன்னா 30 எழுத்து தான் தமிழில். அந்த எழுத்தை நீங்க படித்து விட்டால் அதற்கு பிறகு துணை எழுத்து, பெரிய எழுத்து, கோடு, கொம்பு இதுதான் போடணுமே தவிர, அதனால 247 எழுத்துக்களை படிக்க வேண்டும் என்று பயங்காட்டி விடாதீர்கள் குழந்தைகளுக்கு.
அந்த குழந்தைகள் வெறும் 30 எழுத்து படித்தாலே அதையும் ரொம்ப ஈஸியா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. கசட, தபர, ஞங்கன, நமன, எரள, வளல என்று ஈஸி. அந்த 18 எழுத்து தான், வேற ஒண்ணுமே இல்லை. அந்த 18 எழுத்து இருந்தா நீங்க தமிழ்ல பெரிய அறிஞனாயிடலாம். ஆக இங்கே தமிழை மிக அற்புதமாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அதோட குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மழலை சொல் கேளாதவர் என்பதைப் போல இங்கே குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு அழகாக அந்த நிகழ்ச்சிகளை அமைத்துக் கொடுத்தார்கள். பார்த்தீர்களா? ஒவ்வொரு வருடமும் இருக்கின்ற நிகழ்ச்சிகளில் இந்த வருடம் அந்த ஒரு நிகழ்ச்சி அதிகமாக இருக்கிறது, நாடகம். சுஜாதா டீச்சருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏனென்றால் அவர்களெல்லாம் ஒரு பாரதியார் விழா வந்துட்டாலே எதை செய்யலாம், எப்படி செய்யலாம், ஏன் செய்யலாம், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், நிர்வாகத்தினிடத்தில் நல்ல பேர் வாங்கணும், தலைமை ஆசிரியர் அவர்களிடத்திலே நல்ல பேர் வாங்கணும் என்கின்ற அந்த மூளையிலே அப்படியே ஓடிக்கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை இங்கே கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இன்னொன்று, இங்கே வந்திருக்கின்ற அம்மா அவர்களுக்கு, திருப்தி பாண்டே அவர்களுக்கும் அபர்ணா பாட்டீல் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மொழி தெரியாவிட்டாலும் கூட இங்கே வந்து இருந்து அவர்கள் நம்முடைய நிகழ்ச்சிகளை ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட ரங்கநாதன் ஐயா பேசுனதுக்கு கை தட்டிட்டே இருந்தாங்க அந்த அம்மா. என்ன பேசுனா, நம்ம ஊர்ல காமராஜர் ஒரு தலைவர் இருந்தார்ல, அவர் போய் ஒரிசாவில பேச போனார். ஒரிசாவில போனாலும் அவருக்கு ஒரியா தெரியாது. ஆனா அங்க தமிழ்ல பேசினார். ஆனா கூட்டம் பூரா கை தட்டிக்கிட்டே இருக்கு. அவர் பேசுனது யாருக்கும் புரியாது. உடனே ஒரு ஆளுக்கிட்ட போய் கேட்டாங்க, ஐயா அவர் தான் தமிழ்ல பேசுறாரு, உங்களுக்கு எப்படியா புரியும் அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னாங்க, காமராஜர் நல்லா தான் பேசுவார், அதனால கை தட்டினாங்க. அதே மாதிரி ரங்கநாதன் ஐயா நல்லா தான் பேசுவாருன்னு திருப்தி பாண்டே டீச்சர் கை தட்டிட்டே இருக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அங்க ரேவதி டீச்சர் இருக்காங்க. இதெல்லாம் மூல கருவாக, ஏன்னா ரொம்ப நாளா டீச்சரா இருக்கிறாங்க. அதுக்கு முந்தைய ஒரு டீச்சர் இருந்தாங்க, ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. ஆமா, அவங்களுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு விதையாக இருந்து இந்த போன வருஷம் என்ன செஞ்சோம், இந்த வருஷம் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை அவர்கள் தான் உருவாக்கி கொடுத்திருக்காரு. அவர்களுக்கு நாம நன்றி சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் விட இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இருக்கின்றனர். இந்த மாணவர்கள் தான் வருங்கால இந்தியாவின் தூண்கள் இல்லையா? உங்கள யார் ஐஏஎஸ் ஆபீசரா இருப்பீங்க, டாக்டரா இருப்பீங்க. இங்க இருந்து இப்ப ஆடிக்கிட்டு இருக்கிறவங்க பெரிய பெரிய நாட்டிய கலைஞர்களாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் கவிஞர் அன்றைக்கே பாடினார், தங்கங்களே நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே வாழும் தெய்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள், நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், பள்ளி சாலை தந்த ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள்.
அறஞ்செய்ய விரும்பு என்றார் ஔவை, தர்மம் செய்யுங்கள். அன்பே பெரிது என்றார் பெரியோர், அன்புடன் வாழுங்கள். யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள். யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள். நேர்மையாய் வாழ்வதில் தோல்வியே இல்லையே. தங்கங்களே, கைத்தட்ட மறந்து போன சிங்கங்களே. ஏன்னா ஒரு இடத்துல பேச போனோம், ஒரு இடத்துல மறு வருஷம் என்னை கூப்பிட மாட்டேன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. சார், நான் தான் போன வருஷம் நல்லா பேசினேன்னு நீங்க சொன்னீங்களே, இந்த வருஷம் ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். நீங்க நல்லா பேசுறீங்க, அதனால நீங்க வேண்டான்ட்டாங்க. என்னன்னு சொன்னா, நாங்க தொட்டம் தொடச்சோன்னு கொஞ்சம் கொஞ்சம் பேசுறோம், கை தட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்க நல்லா பேசுறதுனால எங்களுக்கு யாரும் கை தட்டாம போயிடுறாங்க, அதனால நீங்க வரவே வேண்டாம்ட்டாங்க. அதே மாதிரி நான் நல்லா பாட்டு படிச்சிருக்கேன், நீங்க கையே தட்ட மாட்டேன்னா நான் எப்படி? ஆகவே அடுத்த வருஷம் நான் பாட்டே படிக்க மாட்டேன். ஆகவே அற்புதமான ஒரு நிகழ்ச்சியிலே பாரதியாரினுடைய இந்த நினைவு நாளன்று எழுத்துரிமைக்காக, கருத்துரிமைக்காக, பேச்சுரிமைக்காக போராடி தன்னை மாய்த்துக் கொண்ட ஒரு மாபெரும் கவிஞனுடைய பிறந்த நாளை இன்று வரைக்கும் இறந்த நாளையும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளிக்கு நாம் ஒரு வணக்கத்தை மீண்டும் மீண்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் பாரதியாரை மறக்கின்ற காலமாக இருக்கின்றது. இந்த காலம் பாரதியாரை மறக்கின்ற காலமாக இருக்கிறது. அவன் இருக்கின்ற போதும் மறந்து விட்டார்கள். அவன் இறக்கின்ற போது 12 பேர் தான் இருந்திருக்காங்க. அவ்வளவு பெரிய கவிஞனை தூக்குறதுக்கு 12 பேர் இல்லை. ஆனால் அவன் விட்ட விதை, அந்த கவிதை என்கின்ற விதை விருட்சமாகி இன்றைக்கு பாரதியாரை தொடாமல் எவன் ஒருவனும் பேச்சாளனாக முடியாது, தமிழை பேசவே முடியாது. அந்த அளவிற்கு இன்றைக்கு பாரதியாரினுடைய எழுத்துக்கள் நம்மை ஈர்த்திருக்கின்றன. ஆகவே இங்க சொன்னாங்க, ஐயா வீட்லயாவது தமிழ் பேசுங்க அங்க ஒரு கருத்தை, நல்ல கருத்து வச்சாரு. என்ன பேசும்போது இந்த மாதிரி நீங்களும் கேட் பண்ணணும். ஏதோ ஐயா பேசுறாரு, பேசிட்டு போறாரு, அவர் வேலை அப்படின்ட்டு நினைச்சிக்க கூடாது. அதை கேட் பண்ணணும். அவர் என்ன சொன்னாரு? வீட்டிலேயாவது தமிழ் படியுங்கள். நீங்க வீட்டுல போய் பேசணுங்க. தமிழ் எவ்வளவு இனிமையான மொழி என்பதை பாரதி சொல்லியிருக்கின்றார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதும் எங்கும் காணோம் என்று அவன் சொல்லதுக்கு தகுதியானவன். நம்ம அறகுறை, அப்படித்தானே? ஒழுங்கா இந்தியும் பேச தெரியாது, ஒழுங்கா மராட்டியும் பேச தெரியாது, ஒழுங்கா தமிழும் பேச தெரியாது. ஆகவே நாம ரெண்டுங்கெட்டானாக இருக்கிறோம். நம்முடைய குழந்தைகளுக்கு தமிழிலே பேச கற்றுக் கொடுங்கள். அந்த எழுத்து 12 உயிரெழுத்தும் 18ஐயும் படிக்க கற்றுக் கொடுங்கள். பேப்பரை வாங்கி கொடுங்க. நீங்க டிவியில பாருங்க அல்லது வாட்ஸ்அப்ப பாக்குறீங்கன்னா தள்ளிக்கிட்டே இருக்காதீங்க, தள்ளிக்கிட்டே இருக்காதீங்க. படிச்சு பார்த்துட்டு தள்ளுங்க.
ஏன்னா அதுல என்ன வந்திருக்குன்னாவது உங்களுடைய அறிவுக்கு எட்டட்டும். அப்படி எட்டுகின்ற போது நம்முடைய தமிழ் வளர்ச்சிக்கு அது உதவும். ஆகவே நான் நிறைய நேரம் எடுத்துக்கிட்டா ஜீவிதா டீச்சர் அங்கிருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, 10 நிமிடத்திற்கு மேல பேசிடாதீங்க அப்படின்னு. நான் அந்த அழைப்புதலை பார்த்தேன், 1 மணி நேரம் தான் போட்டிருந்தேன். ஏன்னா 1 மணி நேரம் தான் போட்டுருந்து. ஏன்னா 1 மணி நேரம் தான் அங்க பிள்ளைகள் ஆடுவாங்க, பாடுவாங்க. அப்புறம் தலைவர் பிடிச்சா மைக்கை பிடிச்சா விட மாட்டாரு, செயலாளர் பிடிச்சா விட மாட்டாரு. நம்ம எப்படி சார் பேசுறது, நம்ம பேசாம வர வேண்டியதா இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா அப்படி அது ஒரு அதாவது சம்பிரதாயத்துக்காக 1 மணி நேரம் நிகழ்ச்சிக்கு போட்டிருக்கிறாங்க. பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியை 1 மணி நேரம் அல்ல, 9 மணி நேரம் கேட்டாலும் நமக்கு சலிக்காது. காரணம், அது நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குழந்தைகள், நம்முடைய செல்வங்கள், நம்முடைய நாட்டின் வருங்கால தூண்கள். ஆகவே அவர்கள் எதை செய்தாலும், அது தப்பாகவே செய்தாலும் சரியாக இருக்கும். ஒரு மாணவன் அழகாக பேசினான் பாரதியாரை பற்றி. அவன் பேசுற பிறகு நம்மளாம் பேச வேண்டிய அர்த்தமே இல்லை. அவன் முழுசையும் அழகா பேசுறான். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். அவன் அந்த பையன் பேர் தெரியல. இன்னொரு அம்மா இங்க வாங்க, அவன் பேர் என்ன? அனகா. பாத்தீங்களா, ஒரு தஞ்சாவூர் பொம்மை மாதிரியே இருந்து அழகா தொகுத்து வழங்கினாங்க. ஆமா, அது கடை இடுப்புல போட்டிருக்கிற ஒட்டியானம் அப்படியே ஆடுனா தஞ்சாவூர் பொம்மை மாதிரியே தான் இருக்கு. அவ்வளவு அழகாக இந்த தொகுத்து. ஏன்னா தொகுப்பாளர் முக்கியம். ஒரு நிகழ்ச்சிக்கு தொடக்கம் முக்கியம், அது முடிவு முக்கியம். ஆகவே இனி நன்றி சொல்ல வருகின்றவர்களும் நல்லா சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். அதை விட மிக சிறப்பாக ஒரு பிழை இல்லாமல் அற்புதமாக செய்தார்கள். ஒரே ஒரு பிழை இருந்தது இன்றைக்கு, அதை நான் சொல்லுவது தவறில்லை. ஸ்பீக்கர் செட்டுக்காரர் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாயிட்டார். ஏன்னா இந்த மக்கள் வந்து பாஸ்டா இருக்கிறாங்கல்ல, எல்லாமே வேகமான உலகத்துல நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி வேகமான உலகத்துக்கு ஈடு கொடுக்கிற ஸ்பீக்கர்காரர் இல்லை. ஆனா என்னமோ தெரியல, இந்த மைக் கொஞ்சம் நல்ல மைக்காய் அமைஞ்சு போச்சு. அதனால அவர்களுக்கும் நன்றி. நல்ல முறையில் ஒலி ஒளி அமைத்து தந்த ஐயாவுக்கும் நன்றி சொல்லி, இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ந்து ரங்கநாதன் ஐயா அவர்களும் கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் இந்த பள்ளி வளர்ச்சியிலே அக்கறை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொன்னது போல 77 முடிந்து 78வது வருடம் தொடங்குகின்றது. ஆகவே இது 100 ஆண்டு காலம் அல்ல, 1000 ஆண்டு காலம் இந்த பள்ளி இருக்கும். இதனால ஒண்ணு ஒரு மாற்று கருத்து இல்லை. அது 100 ஆண்டு காலம் நம்ம சொல்லிட்டு போக முடியாது. ஏன்னா 22 வருஷம் தானே இருக்கு. அதனால 1000 ஆண்டு காலம் இந்த பள்ளி தமிழ் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுல ஒரு நட்பாசை, என்னையும் சேர்த்துக்குங்க, நாங்களும் வந்து பேச வேண்டும், அவ்வளவுதான். வேற நாங்களால என்ன செய்ய முடியும்? ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே பாரதியாரின் நினைவை போற்றுவோம். அந்த பாரதி தந்த தமிழையும் நாம் வளர்ப்போம், அந்த தமிழையும் நாம் பேசுவோம் என்று கூறி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.